நம சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய நானூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் கிரகம் இல்லாத லக்னம், எந்த கிரகமும் லக்னத்தில் இல்லை, அந்த லக்னத்தை எந்த கிரகமும் பார்க்கல அப்படிங்கிறப்ப லக்னத்தினுடைய தன்மை என்ன, லக்னத்தினுடைய பலன் எப்படி இருக்கும், அதனுடைய குணநலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீன லக்னம் வரை, அதாவது தன்னுடைய இயல்பான குணத்தை அந்த லக்னம் வெளிப்படுத்தும். உதாரணத்திற்கு ஒருவர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு. மேஷ லக்னத்தில் மேஷ லக்னம் என்பது என்ன லக்னம்? செவ்வாயினுடைய லக்னம். செவ்வாயினுடைய குணங்களை அவர் வெளிப்படுத்துவார். செவ்வாய் அப்படி சொன்னாலே அங்கே என்ன அர்த்தம் அப்படின்னா, சற்று யோசனை தன்மை இல்லாதது, அவசரப்படுவது, கோபதாபம் உடையவராக இருப்பது, விடாமுயற்சி உடையவராக இருப்பது, இது போன்ற விஷயங்களை அந்த ஜாதகர் வெளிப்படுத்துவார். அதிகாரம், ஏன்னா செவ்வாயினாலே அதிகாரம், அதிகாரத்தை செலுத்தக்கூடியவராக அவர் இருப்பார். தான் எடுக்கக்கூடிய முடிவில் உறுதியாக இருப்பார், தன்னை யாராலும் மாற்ற முடியாது. அப்ப அந்த இயல்பான குணத்தை அங்கே வெளிப்படுத்துவார். கோபதாபம் சற்று அதிகமாகவே வரும், சற்று அவசரத்தனப்படுவார், உடனடியாக சாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர், சற்று பொறுமை காக்க வேண்டும் என்று எண்ணம் இல்லாதவராக இருப்பார். இது போன்ற மேஷ லக்னத்தினுடைய இயல்பான குணங்களானது வெளிப்படும். சற்று அதிகாரம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இதுமாரி இராணுவம், மிலிட்ரி, அதாவது காவல்துறை, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் இந்த லக்னம். அதுலேயும் மிக முக்கியமாக இந்த மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அதிகாரத்துவமான இராணுவம், காவல்துறை, செவ்வாயோட லக்னமாக இருந்தாலும் மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்களுக்கு விருச்சிக லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வரும். ஏன்னா மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்துவத்தை அதிகமாக செலுத்த வேண்டிய எண்ணங்கள் இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு இருக்கும். இதனால் இந்த லக்னத்துடைய இயல்பான தன்மை ஆண் ராசியாக இருக்கு. மேஷ ராசி, மேஷ லக்னம், இது ஆண் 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 ராசி அப்படிங்கிறப்ப இது போன்ற தன்மைகளை அந்த ஜாதகரானது வெளிப்படுத்துவார். இதில் ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா அதனுடைய தன்மைக்கேற்ப அங்கே கூடுதல் குறைவாக இருக்கும். லக்னத்தோடு சுபகிரகம் தொடர்பு கொண்டிருக்கா, லக்னத்தோடு மேலும் பாவகிரகம் தொடர்பு கொள்ளும் போது அந்த தன்மையோட பலன் சற்று கூடுதலாக இருக்கும், குறைவாக இருக்கும்.
இதில் இந்த சுபகிரகம் இந்த லக்னத்தோடு தொடர்பு கொள்ளும் போது அவசர தன்மையில் சற்று குறைத்து செயல்படுவார், கொஞ்சம் நிதானமாக செயல்படுவார். இதில் இன்னும் பாவகிரகத்தோடு இன்னும் அந்த லக்னத்தை தொடர்பு கொள்ளுது அப்படின்னா இன்னும் தன்னுடைய அவசர தன்மை இன்னும் மேலும் காட்டுவார். அப்போ அந்த மாதிரி அமைப்பில் இந்த மேஷ லக்னமானது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது லக்னத்தோடு எந்த கிரகமும் தொடர்பு கொள்ளாத நிலையில் அந்த லக்னத்தினுடைய இயல்பான தன்மை அப்படி வெளிப்படும். இதே ஒருத்தர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காரு. ரிஷப லக்னம் அப்படின்னாலே சுக்கிரனுடைய லக்னம். சுக்கிரனுடைய லக்னம் கலைத்தன்மை மிக்கவராக, அழகுணர்ச்சி மிக்கவராக, தன்பால் பிறரை ஈர்க்கக்கூடியவராக, சற்று பொறுமை காப்பவராக, சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணங்கள் உடையவராக, இதெல்லாம் இந்த லக்னத்தினுடைய இயல்பான தன்மை. இது ரிஷப லக்னம் என்பது சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய லக்னம், சொகுசா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம், பொறுமை காக்க வேண்டும் என்கின்ற எண்ணம். ஏன்னா நிலராசி இது நெருப்பு தடாலடியாக இறங்குறது மேஷ லக்னம். ஆனால் இது சற்று நிதானமாகவே பொறுமையாக பொறுமை காக்க வேண்டியது. இது போன்ற உள்ள அமைப்பு எந்த லக்னம் அப்படின்னா ரிஷப லக்னம். அதாவது ஆடம்பர வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை என்பது இந்த உலக வாழ்க்கை எல்லாத்தையும் நம்ம சாதிக்கணும், எல்லா ஆடம்பரங்களையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கொண்ட ஒரு லக்னமாக இந்த ரிஷப லக்னமானது இருக்கும். இதில் எந்த கிரகமும் சுபகிரகம் தொடர்பு கொள்ளுதா அப்போ இந்த எண்ணங்கள் மேலும் அதிகரிக்கும். பாவங்கள் தொடர்பு கொள்ளுதா இந்த எண்ணத்தில் கூடுதல் குறைவு இருக்கும். எது இயல்பான நிலையில இதனுடைய எண்ணங்கள் வெளிப்படும். இயல்பான நிலைனா எந்த கிரகமும் இல்லாத நிலையில, எந்த கிரகமும் பார்க்காத நிலையில் ரிஷப லக்னக்காரர்கள். இதே மிதுன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஞானம் சார்ந்த லக்னம், புதனுடைய லக்னம், இரட்டை தன்மை உள்ள லக்னம். அதாவது ஒரு நேரத்தில் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அந்த நேரத்தில் வந்து முடிவு மாற்றக்கூடியவராக இவர் இருப்பார். ஞானம் சார்ந்த லக்னம் இது. இது அறிவு சார்ந்த லக்னம். கன்னி லக்னம்னா இது ஞானம் சார்ந்த லக்னம். இயற்கையாகவே இவர் ஞானம் உள்ளவராக இருப்பார். ஒரு விஷயத்தை படிச்சு தான் தெரிஞ்சுக்கணும் இல்லை, ஒரு அனுபவ ரீதியாக உணரக்கூடியவராக இருப்பார். அதிகப்படியான சாஃப்ட்வேர் சம்பந்தமான விஷயங்கள், புதன் தொடர்பான, அதாவது கம்ப்யூட்டரு, கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது போன்ற துறைகளில் அதிகமாக இருக்கக்கூடியவர் யாருன்னா இந்த மிதுன லக்னக்காரர்கள். அதிகப்படியான ஞானத்தை பெற்றவராக, எது லாஜிக்காக அவங்க திங்க் பண்ண மாட்டாங்க. இது இப்படி நடந்துரும், இது இவ்வாறு நடக்கும், எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி விஷயங்கள் உள்ள லக்னம் மிதுன லக்னம். மிதுன லக்னம் சற்று இருக்கிறதுலே ஒரு அற்புதமான ஞானம் சார்ந்த லக்னம் அப்படின்னா அது மிதுன லக்னம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. என்ன ஒரு முடிவுகள் எடுக்கும்போது சற்று பின்வாங்கக்கூடிய அமைப்பு, இரட்டை தன்மை உள்ளவராக உள்ளவையாக இருக்கக்கூடிய லக்னமாக இந்த மிதுன லக்னமானது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது இயல்பான தன்மையில். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடக லக்னம் என்பது இதனுடைய அதிபதி சந்திரன்.
அப்போ சற்று கருணை உள்ளம் கொண்டவராக, தாய்மை உள்ளம் கொண்டவராக, பிறர் மீது பாசம் செலுத்தக்கூடியவராக, சமூக அக்கறை மிகுந்தவராக, அரசியலிலே ஆர்வம் கொண்டவராக, இது போன்ற விஷயங்களில் உள்ளவர் யாருன்னா இந்த கடகலக்கணக்காரர். கற்பனை வளம், சந்திரன், பொறுமைசாலி, இது போன்ற விஷயங்கள்ல இந்த லக்னமானது வெளிப்படும். இது கடக லக்னத்தினுடைய குணங்கள். அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து இயல்பான நிலையில, இதுல எது கிரகம் இருந்ததுன்னா அதனோட கூடுதல் குணம் கூடுதல் குறைவாக இருக்கும். கடக லக்னத்தில் பிறந்தவர் இயல்பான குணம் நல்லா இருப்பாரு, ரொம்ப தாய்மை உள்ள கொண்டவராக இருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு கூட நீங்க ஒரு சில லக்னங்களுக்கு நீங்க ஒரு சில பேருக்கு நீங்க கேட்கலாம். அதற்கு காரணம் அந்த லக்னத்தோடு பாவகிரகம் தொடர்பு கொண்டிருந்தால் அங்க கருணை உள்ளத்தை நீங்க பெருசா எதிர்பார்க்க முடியாது. லக்னத்தோடு இன்னும் சுபகிரகம் தொடர்பு கொண்டிருந்தால் இன்னும் அதிகப்படியான கருணை உள்ளம் கொண்டவராக அவர் இருப்பார். அப்ப நீங்க எப்படி அந்த அமைப்பை எடுக்கணும் அப்படின்னா, அதோடு சுபகிரகம் தொடர்பு கொண்டிருந்தால் பாவ அதற்கு ஏற்றாப்புல கூடுதல் குறைவாக இருக்கும் அதனுடைய எண்ணங்கள். இது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுமைத்தன்மை, சூரியன் நடுநாயகனாக விளங்கக்கூடியவர். நவகிரகங்களுக்கு நாயகனாக விளங்கக்கூடியவர் யாரு? சூரியன். எதுலையும் தன்னை முன்னிலைப்படுத்துவது, எந்த இடத்துக்கு போனாலும் தன்னை முன்னிலைப்படுத்தணும், தனக்கென்று பதவி, தனக்கென்று பெரும் புகழ், இது போன்று தன்னை முன்னிலைப்படுத்தி அதில் வெற்றி பெறுவது. விடா முயற்சி உடையவராக, தன்னம்பிக்கை உடையவராக, ஆளுமை தன்மை உடையவராக, எல்லாவற்றையும் சாதித்தே தீர வேண்டும். விடாமுயற்சி, பட்டினி கிடந்தால் அதை சாதிக்கணும். விடாமுயற்சியோடு பிடிவாத, அதாவது எதையும் வந்து வெறித்தனமா உழைக்கக்கூடிய ஒரு லக்னம் சிம்ம லக்னம். ஒரு அற்புதமான லக்னம், ஆளுமை செலுத்தக்கூடிய லக்னம், பிறர் மீது ஆளுமை செலுத்தக்கூடிய லக்னம். ஒரு லக்னம் என்ன அது சிம்ம லக்னம். ஏன்னா அதனோட அதிபதியே சூரியன். தன்னம்பிக்கை உடையவராக உள்ள லக்னம் எது அப்படின்னா இந்த சிம்ம லக்னம். இது இதனுடைய இயல்பான தன்மை. இதுல பாவகிரகம் அமர்ந்தால் அதனுடைய தன்மை மாறுபடும், சுபகிரகம் இருந்தால் இன்னும் அதனுடைய தன்மை இன்னும் அதிகரிக்கும், அதாவது நல்ல தன்மை அதிகரிக்கும். இது சிம்ம லக்னத்தினுடைய இயல்பான குணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதற்கடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அறிவு சார்ந்த லக்னம், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், எப்போதும் அந்த சர்ச் மைண்டோடே இருக்கிறது. அது போன்ற லக்னம் எது அப்படின்னா கன்னி லக்னம். இவர்களும் அதிகப்படியாக கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது போன்ற புதன் தொடர்பான துறைகளில் பயணிக்கக்கூடியவராக இந்த கன்னி லக்னம். ஆனால் இங்கே ஒரு இரட்டை தன்மை இருந்ததில்லை, அந்த தன்மை இங்கே இருக்காது. கொஞ்சம் வழவழா குழகுழான்னு இருக்கக்கூடிய லக்னமாக மிதுன லக்னம் இருக்குன்னா இங்கே எதா இருந்தாலும் ஒரு திட முடிவு எடுக்கக்கூடிய லக்னமாக இந்த கன்னி லக்னம் இருக்கும். எடுத்த முடிவில் பின்வாங்க மாட்டாங்க.
இந்த அறிவு சார்ந்த லக்னம், புத்திசாலித்தனத்தை கொண்டு பிழைக்கக்கூடிய அமைப்பு. இது போன்ற ஒரு லக்னம் எது அப்படின்னா கன்னி லக்னம், புதனுடைய லக்னம். அதற்கடுத்து பார்க்கும்போது துலாம் லக்னம். இதெல்லாம் வந்து இயல்பான தன்மையில, இதுல சுபகிரகமோ பாவகிரகமோ தொடர்பு கொண்டா இதனுடைய தன்மையில கூடுதல் குறைவு இருக்கும். இது துலாம் லக்னம். துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுடைய லக்னம். ஏதேனும் தொழில் செய்ய வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும், பெரிய தொழிலதிபராக ஆக வேண்டும், வேலைக்கு செல்லக்கூடாது என்கின்ற மனநிலையில் உள்ளவர்கள் துலாம் லக்னம். ஏதாவது ஒன்று சாதிக்கணும், பணம் பேரும் புகழ் என்பதை விட பணத்தை பிரதானமாக கொண்டு தொழிலை பிரதானமாக கொண்டு செய்யக்கூடியவர்கள் இந்த துலாம் லக்னம். புகழ் வேண்டுமா பணம் வேண்டுமா? பணம் வேண்டும். மீன லக்னம். புகழ் வேண்டுமா பணம் வேண்டுமா? புகழ் வேண்டும், பணம் வேண்டாம். மீன லக்னம். அது போன்ற எண்ணங்கள் கொண்டவர் யார் அப்படின்னா துலாம் லக்னம். எது வியாபார நோக்கத்தோடு எதையும் தராசு போன்று நிலையாக இருக்கக்கூடியவர்கள், தராசு போன்று அந்த சமமாக பாவிக்கக்கூடியவர்கள், எல்லாவற்றையும் சமமாக பாவிக்கக்கூடியவர்கள். அது போன்ற லக்னம் எது அப்படின்னா துலாம் லக்னம். சுக்கிரனுடைய ஆண் ராசி இந்த ராசி. அப்ப இது வந்து சற்று இந்த இங்க சுக்கிரனுடைய பெண் ராசி, இது சற்று பொறுமை காக்கும். ஆனா இது சற்று பொறுமை காக்கக்கூடிய அமைப்பு லக்னம் இல்லை. எதிலே பிடிவாத அமைப்போடு திறம்பட செயல்பாற்ற செயலாற்றக்கூடிய லக்னம் இந்த துலாம் லக்னம். ஏன்னா இங்க பொறுமையாகவோ கருணையோடு இருந்தால் இங்க வியாபாரம் பண்ண முடியாது, எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போற சூழ்நிலையை உருவாக்கிடும். அப்ப இங்க இவங்கள்ட்ட பெருசா கருணை அமைப்பு இருக்காது, கரெக்டா இருப்பாங்க. வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு லக்னமாக, தொழிலதிபருடைய லக்னமாக இருக்கக்கூடிய லக்னம் எது அப்படின்னா இதுவும் ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும், சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற லக்னம் இந்த துலாம் லக்னம். அதற்கடுத்து பார்க்கும்போது விருச்சக லக்னம். விருச்சக லக்னம் விருச்சக லக்னம் என்பது இந்த செவ்வாயினுடைய மற்றொரு லக்னம், பெண் ராசி. இதில் வரக்கூடிய கோபதாபம் சற்று குறைவாகவே காணப்படக்கூடிய லக்னம். மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள்ல அதிகப்படியாக இருக்கக்கூடிய லக்னமாக இந்த விருச்சக லக்னமானது இருக்கும். இந்த லக்னத்திற்கும் அதிகாரத்தை விரும்பக்கூடியவராக இவர் இருப்பார். கோபதாபம் சற்று குறைவாக, அவசர கொடுக்கத்தனமும் சற்று குறைவாகவே காணப்படும். மேஷம் போல இந்த லக்னமானது இருக்காது. அதிகாரத்தை எந்த அளவுக்கு மேஷ லக்னம் வருதோ அதை விட சற்று குறைவாகவே விரும்பக்கூடிய லக்னமாக விருச்சக லக்னம் இருக்கும். விருச்சக லக்னம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சீண்டிட்டாங்க அப்படின்னா இவங்க சும்மா விட மாட்டாங்க. அவர்களை எந்த ரூபத்திலையும் பழிவாங்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு அதற்கான காலம் வரட்டும்னு பொறுமையாக இருக்கிறவங்க விருச்சக லக்னம். அதே போல் அதை பழி தீர்த்துட்டு தான் உட்காருவாங்க. அது போன்ற ஒரு லக்னம் எது அப்படின்னா விருச்சக லக்னம். எப்போதும் தன்னுடைய மனதில் அந்த ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாரி உள்ள லக்னம் விருச்சக லக்னம்.
இது சுபகிரகத்தோடு தொடர்பு கொள்கிறதா பாவகிரக தொடர்பு அதை போன்ற அமைப்பில் சற்று கூடுதல் குறைவாக இந்த லக்னத்தினுடைய தன்மையானது இருக்கும். விருச்சக லக்னம் காலபுருஷனுக்கு எட்டாவது லக்னம். ரகசியங்களை அதிகமாக உள்ளே வைத்துக் கொள்ளக்கூடிய லக்னம். டக்குன்னு ரகசியங்களை வெளிப்படுத்த முடியாத லக்னமாக விருச்சக லக்னமானது இருக்கும். இந்த லக்னத்தினுடைய தன்மையானது சுபகிரக பாவகத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் குறைவாக இருக்கும். இது இயல்பான தன்மையில இந்த லக்னத்தினுடைய குணமானது வெளிப்படுது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதற்கு பிறகு தனுசு லக்னம். தனுசு லக்னத்தினுடைய அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். கருணை, அதிகப்படியான இரக்க குணம், பரவாயில்ல போனா போட்டோம், பிற அனைவருமே நலமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவராக உள்ள லக்னம் இந்த தனுசு லக்னம். அதாவது ஒருவர் அதிகப்படியாக நல்லவராகவும் இருக்கக்கூடாது, அதிகப்படியான கெட்டவராகவும் இருக்கக்கூடாதுங்கிற அமைப்பில் அதிகப்படியான நல்லவராகவே இருக்கக்கூடிய லக்னம் அது சிறப்பான அமைப்பு கிடையாது. ஆனால் அந்த மாதிரி லக்னம் பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய அதிகப்படியான நன்மைகளை விளைவிக்கக்கூடிய லக்னம், பிறர் நலம் கருதக்கூடிய ஒரு லக்னம், ஆன்மீக பற்று அதிகமாக இருக்கக்கூடிய லக்னம். நெருப்பு ராசி, ஆன்மீக நெருப்பு. மேஷம் காட்டுத்தீ, சிம்மம் ஸ்திரம், நிலையான நெருப்பு, அடுப்பு. ஆனால் இது தனுசு அப்படிங்கிறது ஆன்மீக நெருப்பு, ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக உள்ள லக்னம். அது போன்ற ஒரு கருணை அமைப்பு, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம். இதனாலே இவங்க ஏமாளி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த லக்னத்தை. அதற்காக இவங்க இவங்களுக்கு இவங்க வந்து எந்த இழப்பை சந்திக்கப்பட்டாங்க, மாறாக நன்மைகளை அடையக்கூடிய லக்னமாக இருக்கும் இந்த தனுசு லக்னம். தனுசு லக்னம் என்பது ஒரு அற்புதமான லக்னம். பன்னிரண்டு லக்னங்களில் பிறர் பிறரை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு லக்னம் அப்படின்னா அது வந்து தனுசு லக்னம் தான். ஏன்னா இதில் தான் குரு ஆட்சி மூலத்திரிகோணம் என்ற அமைப்பை அடையக்கூடிய ஒரு அற்புதமான லக்னம் இந்த தனுசு லக்னம். தனுசு லக்னத்தினுடைய இயல்பான குணங்கள் எந்த கிரகமும் இல்லாத நிலை, எந்த கிரகம் பார்க்காத நிலையில் வெளிப்படும். ஒருவேளை அதில் பாவகிரகம் சுவர் இருக்கும்போது அதனுடைய தன்மையானது கூடுதல் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு அடுத்தது மகர லக்னம். மகர லக்னம் என்பது இதனுடைய விடாமுயற்சி, உழைப்பாளி, நிதானத்தன்மை என்பது ஓரளவுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. கும்ப லக்னம் போல ரொம்ப நிதானமாக அவங்க இருக்க மாட்டாங்க, விடாமுயற்சியாக இருப்பாங்க. தன்னுடைய யார் என்ன சொன்னாலும் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள முடியாதவராக மகர லக்னம். ஏன்னா அதனுடைய அதிபதி சனி, பிடிவாத குணம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். யார் வந்து சொன்னாலும் தன்னுடைய முடிவை தான் எடுக்கின்ற முடிவில் ரொம்ப தீர்க்கமாக இருந்து அதை முழுமையாக முடித்து காட்டக்கூடிய யார் அப்படின்னா இந்த மகர லக்னக்காரர்கள். சர லக்னம், அப்போ படபட படபடன்னு இயங்கிட்டே இருக்கக்கூடிய லக்னம். சனியினுடைய குணங்களை வெளிப்படுத்துவாங்க.
த தன்னை தன்னிட்டு யாரும் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற அமைப்பில் அவங்க இருப்பாங்க. தன்னை சீண்டுனாங்க அப்படின்னா இவங்க விட மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்பில் உள்ள லக்னம் இந்த மகர லக்னம். சனியினுடைய உழை உழைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். உழைத்தால் நிச்சயமாக முன்னேறலாம். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிடன் மெய்வருத்தக்கூடிய முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற அமைப்புடைய ஒரு அற்புதமான லக்னம் இந்த மகர லக்னம். இது இயல்பான தன்மையில இந்த லக்னமானது தன்மையானது வெளிப்படும் அப்படி சொல்லலாம். கும்ப லக்னம். கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நிதான குணம், பொறுமைசாலி, நிதானம், பொறுமையை யோசிச்சு ஒன்று ஒன்று செய்யறது, நுணுக்கமான விஷயங்கள் செய்யக்கூடிய லக்னம். எதையுமே நுணுக்கமாக பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடிய லக்னம். இதுவும் சனியினுடைய லக்னம். இங்கே தான் சனி மூலத்திரிகணம், ஆட்சி மூலத்திரிகணம் அடைகிறார். அப்போ எதுவுமே பொறுமையாக நிதானமாக செய்வாங்க. இந்த ஏரோநாட்டிக்கல், விமானத்தில் பைலட், இது போன்ற அமைப்பில் உள்ளவங்களாம் கும்ப லக்னம் தான். ஏன்னா அது வந்து எடுத்தங்கவுத்தன்னு செய்யக்கூடிய வேலை இல்லை, பொறுமையாக நிதானமாக செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அது போன்ற இந்த லக்னத்தில் பிறந்தவங்களாம் இது போன்ற துறைகளில் இருப்பாங்க. நுணுக்கமான தொழில்களில் அவங்க இருப்பாங்க. இந்த லக்னம் என்பது சனியினுடைய லக்னம். நிதானத்தன்மை, உழைப்பாளி தான், அதே நேரத்தில் நிதானமாக உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள் என்று சொல்லக்கூடிய லக்னம், ஸ்திரமாக இருந்து முன்னேறக்கூடிய அமைப்பு இந்த கும்ப லக்னம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது இயல்பான தன்மையில். இதில் சுபகரம் இருந்ததுன்னா இன்னும் இதனுடைய அந்த நல்ல பலன்களானது அதிகமாக வெளிப்படும். அப்படி ஏதோ பாகரம் இருந்ததுன்னா அதனுடைய நல்ல பலன்கள் மிக மிக குறைவாகவே காணப்படும். அதற்கடுத்து பார்க்கும்போது மீன லக்னம். மீன லக்னம் என்பது குருவோட லக்னம். கருணை உள்ளம் கொண்டவர்கள், பிறருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் உள்ளவங்க, தனக்கு பணம் வேண்டாம் புகழ் வேண்டும் என்று விரும்புபவர்கள், இது போன்ற எண்ணங்கள் கூடிய லக்னம் எதுனா மீன லக்னம். இதனுடைய அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். அப்ப குரு போன்று ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக உள்ளவங்க, பிறருக்காக உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க, பிறரை கண்டு வருத்தப்படுறவங்க, இது போன்ற லக்னம். நல்லவர்களாக ஒழுக்கமானவர்களாக இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய பெயர் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஒருவர்கள், பேரும் புகழ் இருக்கணும், பிறர் தம் தன்னை எதுவும் சொல்லிட சொல்லிவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள், அது போன்ற லக்னம் என்று ஒரு அற்புதமான லக்னம் அப்படின்னா அது மீன லக்னம். அதே ஒரு குருவோட லக்னம் தான். இவங்களும் தனுசு லக்னம் மாரி பிறருக்கு உதவி செய்து ஏமாளி என்ற பட்ட பெயரை வாங்கக்கூடியவங்க தான் இவங்களும். தனுசு மீன லக்னங்கள் குருவோட லக்னங்கள் எல்லாமே பிறருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணங்கள் கொண்ட லக்னமாக கருணை உள்ளம் கொண்டவராக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதான் இந்த பன்னிரெண்டு லக்னத்தினுடைய இயல்பான குணங்கள். இயல்பான குணங்கள் அப்படிங்கிறது எப்படி வெளிப்படுது? எந்த கிரகமும் இல்லாத நிலையில, எந்த கிரகமும் பார்க்காத நிலையில தான் அந்த தன்மையானது வெளிப்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை அடுத்தடுத்து நம்முடைய கடவுள் சேனலை தொடர்ந்து பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.